உலக வாழ்க்கையை சலனமின்றி கழிக்க சரணாகதி வழிகாட்டும். மனிதர்களாக பிறப்பதற்கே பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என்று இதிகாசம் முதல் புராணங்கள் வரை கூறினாலும் மனித வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கும் போதுதான் அதில் உள்ள சிக்கல்கள் அறிந்த பின்புதான் என்னடா வாழ்க்கை என்று புலம்ப தோன்றுகிறது. இருப்பவன் முதல் இல்லாதவன் வரை அனைவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு பிரச்சனைகளை சுமந்து கொண்டு கழுதையை போன்ற வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோமே என்ற கவலை இருந்தாலும் அந்த கவலையை போக்கும் வழிமுறைகளையும் நமது இதிகாச புராணங்கள் தெளிவாக பல்வேறு வகையில் கூறியுள்ளதை மறுக்க முடியாது. ஆயிரத்திற்கு ஆசைப்பட்டு லட்சத்தில் தொடங்கி கோடியில் புரண்டாலும் அதற்கடுத்த உள்ள இலக்கங்களையே மனம் நாடும். இது மனித மனதின் இயல்பு. அப்படி அடுத்தடுத்த இலக்கத்தை அடைந்தாலும் அதை பாதுகாக்கவும் அதை பெருக்கவும் மட்டுமே நம் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்து அவற்றை பெருக்கியும் பாதுகாத்தும் எத்தனை காலம் நம்மால் வாழ்ந்திட முடியும்? முடி நரைத்து உடல் இரத்த ஓட்டம் சுருங்கும் போது இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை கசக்கும். வேறு வழியின்றி பிண்டமாக வாழ்ந்து முடித்து இறந்தவர்கள் வரலாறு கோடிக்கணக்கில் நம் கண் முன்னால் தெரிந்தாலும் மனம் ஏனோ பணம், நகை மற்றும் மனையின் மீது மட்டுமே நாடுகிறது. இதிலிருந்து எளிமையாக விடுதலை பெற நமது புராணங்கள் பல்வேறு கதை கூறினாலும் எளிதாக ஒரு கதை மகாபாரதத்தில் உள்ளது. அது இறைவனிடம் பூரண சரணாகதி அடைந்தால் நம் வாழ்க்கையை அவன் பூர்த்தி செய்து தருவான் என்ற உயர்ந்த தத்துவத்தை எளிதாக சொல்கிறது. மகாபாரத யுத்தத்தின் போது ஜெயத்ரதன் என்பவனை சூரிய அஸ்தமனத்திற்குள் கொன்று விடுவேன் அல்லது தீக்குளிப்பேன் என சபதம் செய்தான் அர்ஜுனன். அன்று காலையிலிருந்தே மறைவாக இருந்தான் ஜெயத்ரதன். துரியோதனன், கர்ணன் போன்றோர் அவனுக்கு பாதுகாவலாக இருந்தனர். அர்ஜுனனால் அவனை நெருங்கவும் முடியவில்லை. அவன் இருக்கும் இடமும் தெரியவில்லை. மாலை நேரமும் நெருங்கியது. என்ன கிருஷ்ணா, சூரியன் அஸ்தமிக்கும் நேரமாகிறதே, ஜெயத்ரதனை எப்படி கொல்வது என்றான் அர்ஜுனன். சக்கராயுதத்தால் சூரியனை மறைத்தார் பகவான். இருள் சூழ ஆரம்பித்தது. இதை பார்த்த ஜெயத்ரதன் குதூகலித்தான். சூரியன் அஸ்தமித்து விட்டான், இனி அர்ஜுனன் தீக்குளித்து விடுவான் என்ற எண்ணத்தில் தலையை வெளியே நீட்டினான். உடனே அர்ஜுனனை பார்த்து, அதோ ஜெயத்ரதன் தலை தெரிகிறது. ஒரே அம்பால் அவன் தலையை கொய்து தலை கீழே விழாமல் அருகில் சமந்த பஞ்சகத்தில் உள்ள விருத்தட்சரன் என்பவருடைய மடியில் தள்ளு என்றார் கிருஷ்ணர். ஜெயத்ரதனுடைய தகப்பனார்தான் விருத்தட்சரன். தனது கோரமான தவப்பயனால் ஜெயத்ரதனை பெற்றார். அவன் பிறக்கும் போது அசரீரி ஒலித்தது. உன் புத்திரன் மகாவீரனாக எல்லாராலும் கொண்டாடப்படுவான். மிக்க கோபமும் பராக்கிரமும் உள்ள வீரன் ஒருவனால் அவன் தலை அறுபட்டு மாழ்வான் என்றது. இதை கேட்ட விருத்தச்சரன் தன் தவ வலிமையால் யுத்த களத்தில் எவன் தன் பிள்ளையின் தலையை கீழே தள்ளுகிறானோ அவன் தலை நூறு சுக்கலாகி வெடிக்கும் என்று சாபமிட்டிருந்தான். இந்த விவரத்தை அர்ஜுனனுக்கு சொல்லி, உன்னால் அறுபட்டு இந்த தலை கீழே விழுந்தால் உன் தலை வெடித்துவிடும். அதனால் அருகிலுள்ள அவன் தகப்பனார் விருத்தச்சரன் மடியில் அந்த தலையை தள்ளு என்றார் கிருஷ்ணர். அர்ஜுனனும் அப்படியே செய்தான். அந்த சமயம் விருத்தச்சரன் பூமியில் அமர்ந்து சந்தியோபாசனம் செய்து கொண்டிருந்தான். மடியில் தலை விழுந்ததை கவனிக்கவில்லை. பிறகு அர்க்கியம் கொடுப்பதற்காக எழுந்தபோது அவனது மடியில் ஏதோ கனமாக இருப்பதைக் கண்டு கீழே தள்ளினார். அது பூமியில் விழுந்தது. தன் மகன் தலையை கீழே தள்ளுபவனின் தலை நூறு சுக்கலாகி வெடிக்கும் என்ற சாபத்தால் விருத்தட்சரனின் தலை வெடித்து சிதறியது. நாம் என்னதான் சூழ்ச்சி செய்தாலும் சாமர்த்தியமாக நடந்து கொண்டாலும் அதை தீர்மானம் செய்வதும் நடத்தி வைப்பதும் பகவான் தான். அதனால் எல்லா பொறுப்புகளையும் பகவானிடம் ஒப்புவித்துவிட்டு பகவானே உன் சித்தம் எது நல்லதோ அதை செய் என்று சொல்லி அவனை சரணடைந்தால் போதும். நம்மை காப்பாற்ற வேண்டியது அவன் கடமை, அவன் செய்வான். மாடி வீட்டில் பஞ்சு மெத்தையில் படுத்து உறங்கினாலும் தெருவோரத்தில் வெட்டாந்தரையில் படுத்து உறங்கினாலும் இறைவன் நினைத்தால் மட்டுமே நமக்கு உறக்கம் கிடைக்கும்.